அபினேஷ் ராஜ் சுரேஷ் அவர்களுக்கு இந்த நிகழ்வில் பங்கேற்கக்கூடிய
சென்னை மேற்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி சார்பில் பாச தளபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு, 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பிரம்மாண்டமாக அண்ணா நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அபினேஷ் ராஜ் சுரேஷ் அவர்களுக்கு இந்த நிகழ்வில் பங்கேற்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் அண்ணன் துரை,
சென்னை மேற்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி சார்பில் பாச தளபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு, 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பிரம்மாண்டமாக அண்ணா நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உறுப்பினர் ஐயா MK மோகன் அவர்களுக்கும், பெருமரியாதைக்குரிய கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் எங்கள் அன்பு அண்ணன் உதயண்ணா அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க, பெருமரியாதைக்குரிய எங்கள் அன்பு அண்ணன் பணிகளைத்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு அவரோடு நின்று கருத்தியல் ரீதியாகவும் களத்திலும் எப்போதும் என்னால் வெல்ல முடியும் என்பதை உங்கள் ஊடாக உங்கள் உதவியோடு நின்று நிரூபித்து வென்று காட்டிக் கொண்டிருக்கிற பெரும் மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன், இந்த மாவட்டத்துடைய செயலாளர் அண்ணன் சிற்றரசு அவர்களுக்கும், அவர்களுக்கு துணையாக இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மனிதர்களை உலகம் முழுக்க பிறப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு மதமும் ஒன்றாய் பார்த்தது. அண்ணா, இந்த டோன் அந்த பக்கம் விடுங்க, இப்போது விடுங்க. அக்கா கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் உட்காருங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு உட்காருங்க. அக்கா அக்கா நீ உட்காருக்கா. அந்த பூ வச்ச அக்கா எந்திரிச்ச அக்கா தான் ரெண்டு பேரும் வந்ததுலேருந்து கதை. அந்த அக்கா அப்படியே பின்னாடி ஒளிஞ்சுக்கிடுச்சு. இங்கேருந்து பார்த்தா தெரியுதுக்கா, ஒன்றும் இல்லை, உங்க தம்பி தான். அது கேட்குதா? கடைசியில கேக்குதா? இந்த பிரம்மாண்டமான மேடையில் என்ன சிக்கல்னா, அண்ணன்ட்ட வரும்போதே சொன்னேன், பெரிய பிரம்மாண்டமான மேடை போட்டா என் அக்கா அங்கேருந்து என்ன பேசுறது இங்க கேட்காது. மேடை எங்கேயோ ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு, நமக்கு என்ன, நம்ம வீட்டு கணக்க பேசுவோம், எப்ப இந்த தம்பி கூட்டத்தை முடிக்கும் போலான்னு கதையை அங்கே ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கிட்ட இருந்தா அக்கா என்னக்கா பேசுறேன்னு கேட்கலாம், நம்ம இப்பவும் கேட்காது, ரொம்ப தூரம். ஆனாலும் இங்க இருந்து பார்த்தா தெரியுங்கக்கா. என்ன பேசுறீங்க நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா நான் பேசுற எனக்கு மறந்துடும். இங்க குந்தியன்னு கூப்பிட்டு கேட்பேன், அக்கா என்னக்கா பேசுறீங்கன்னு. உங்க நேரத்தை நான் எடுத்துக்க மாட்டேன், நான் திருடிக்க மாட்டேன். என் நேரத்தை நீங்க எடுத்துக்க கூடாது. ஒரு 20 நிமிடம் சரிங்களா? உலகம் முழுக்க மனிதர்களின் பிறப்புகளை வகைப்படுத்துகிற போது எல்லா மதங்களும் மனிதர்களை வகைப்படுத்தியது. உலகில் பெரும்பான்மை மக்களால் போற்றப்படுகிற, இல்லை என்றால் கடைபிடிக்கப்படுகிற கிறிஸ்தவ மதம் மனிதன் எப்படி பிறந்தான் என்று சொல்கிற போது இயேசு கிறிஸ்துவுக்கு மேலே இருந்த அருளிய கடவுள் ஆதாம் ஏவாளை படைத்தார். அந்த ஆதாமும் ஏவாளும் மனிதர்களாக பிறப்பெடுத்தார்கள், ஆணும் பெண்ணும் பிறந்தார்கள் என்று சொல்லியது சொல்லுகிறது. இயேசுவின் வழிவந்து அதற்கு பின்பு தோன்றிய இஸ்லாத் என்கிற மார்க்கம் சல்லல்லாஹு அலைக்கும் சலாம் நபிகள் நாயகம் முதலில் ஆணும் பெண்ணும் ஆதாமும் ஏவாளும் தோன்றினார்கள், அப்படிதான் மனிதர்கள் பிறந்தார் என்று சொல்கிறது. அதே கருத்தை புத்த மதமும் மகாயானம் ஹீனயானம் என்ற இரண்டு கருத்துக்களை சொல்லி மனிதர்கள் ஆணும் பெண்தான், அவர்கள் தான் பிறந்தார்கள் என்று சொன்னது. நமது ஊரிலும் சிவனிய மதம் ஆண் பாதி பெண் பாதி, சிவன் பாதி பார்வதி பாதி, அர்த்தநாரீஸ்வரர் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தது. தமிழ் கூறும் நல்லுலக இலக்கியங்கள் அப்பனும் ஆயும் அம்மாவும் அப்பாவும் தாத்தாவும் ஆத்தாவும் என்று ஆணையும் பெண்ணது. மனிதர்கள் கடவுளால் படைக்கப்படவில்லை. முதலில் மண் தோன்றியது, மண்ணுக்குள் நீர் தோன்றியது, நீர் வந்த பின்பு காற்று வந்தது, காற்று வந்த பின்பு மரம் வந்தது, மரம் வந்த பின்பு காற்று வீச வீச நீருக்குள் உயிரினம் வந்தது.
கடலுக்குள் முதலில் அணு பிறந்தது, அணுவிலிருந்து அரட்டலை வந்தது, அரட்டலையிலிருந்து தவக்கலை வந்தது, தவக்கலையிலிருந்து பறவை வந்தது, தவக்கலையிலிருந்து மீன் வந்தது, மீனிலிருந்து பறவை வந்தது, பறவையிலிருந்து குரங்கு வந்தது, குரங்கு. ஆனால் ஒரே ஒரு மதம், சனாதன மதம் என்கிற ஒரு மதம் மட்டும் மனிதர்கள் இரண்டு வகை இல்லை, மனிதர்கள் ஐந்து வகைப்பட்டவர்கள். மனிதர்கள் ஐந்து வகையான மனிதர்களை நானே படைத்தேன். அதில் என்னுடைய தலையில் ஒருவன் பிறந்தான், அவன் உயர் பிறப்பு. அவனுக்குத்தான் பள்ளிக்கூடம் போகிற உரிமையும், பாடம் படிக்கிற உரிமையும், தன் கடவுளை தொடுகிற உரிமையும், தெருவில் உயர்ந்தோர் என்று நடக்கிற உரிமையும் அவருக்குத்தான் ஒன்று. காரணம் உயர் பிறப்பு. என்னுடைய காலில் ஒருவன் பிறந்தான், அவன் கீழ்பிறப்பு. அவருக்கு கோயிலுக்கு போகிற உரிமையோ, பாடம் படிக்கிற உரிமையோ, பள்ளிக்கூடத்துக்கு போகிற உரிமையோ எந்த உரிமையும் இல்லை. காரணம் கீழ்பிறப்பு என்று சொல்லி மனிதர்களை கீழ்பிறப்பு மேல்பிறப்பு என்று பிரித்த போது ஒரே ஒரு தலைவன் தான் உலகில் சொன்னான், அது என்னடா மேல்பிறப்பு, அது என்னடா கீழ்பிறப்பு, எல்லோரும் உடன்பிறப்பு என்று அழைத்தார். அந்த கலைஞரின் உடன்பிறப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மேற்கு மாவட்டம் பல்வேறு கூட்டங்களை வழிநடத்துகிறது. அதில் என்னுடைய அண்ணன் பெரும் மரியாதைக்குரிய சிற்றரசு அவர்கள் சொல்கிற போது நாங்கள் சில விஷயங்களை விவாதித்தோம் என்று சொன்னார். களத்திலும் மட்டுமல்ல, கருத்திலும் மட்டுமல்ல, ஆய்வுபூர்வமாகவும் மக்கள் மன்றத்தில் என்ன இருக்கிறது என்பதில் உங்களுடைய மாவட்ட செயலாளர் எப்போதுமே மிக தெளிவாக இருப்பார். வட்ட செயலாளரையும் பகுதி செயலாளர் என்ன வேலை வாங்குறாரோ அதே வேலை தலைமை கழகத்திலையும் பார்க்கணும்னு விருப்பப்படுவார். அப்படி பண்ணா தாங்க அது டேட்டா இருக்குங்க அப்படின்னு. ஏன்னா நீங்க பார்க்கிற சிற்றரசுங்கிற உங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் வேறு, நாங்கள் பார்க்கிற எங்களுடைய அண்ணன் என்பது வேறு. அந்த கருத்தியலை விதைத்திருக்கிற உங்கள் ஆருயிர் என் ஆருயிர் அண்ணன் உங்கள் மாவட்ட கழக செயலாளர் பல்வேறு கூட்டங்களை வழிநடத்தி பொறியாளர் அணிக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இளைஞர் அணியை இந்தியாவில் முதலில் தொடங்கிய இயக்கம். பெரும்பான்மை மாநில கட்சிகளில் இளைஞர் என்கிற அமைப்பே இல்லாத போது மாணவர் அணியோடு இளைஞர் அணியை களத்தில் கொண்டு வந்த போது இந்தியாவில் எந்த கட்சியும் யோசிக்காது பொறியாளர் அணி என்ற ஒரு அணியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி, ஏன் பொறியாளர் அணி என்பதற்கு சாட்சியாய் தமிழ்நாடு எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்பது பகைகளை இங்கே இந்த பொறியாளர் அணி சகோதரர் வைத்திருக்கிறார்கள். நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழர் கலைஞரால் பொறியாளர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு பொறியாளர் அணி என்று இருக்கிறது. இப்படி ஒரு பொறியாளர் அணியை போய் உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லையோ நீங்க பார்க்க முடியாது. அங்கே மேஸ்திரி அணி இருக்கு, சித்தாள் அணி இருக்கு, பொறியாளர் அணி இருக்காது. நம்ம ஊர்ல தான் வீட்டுக்கு வீடு இன்ஜினியர் இருக்காங்க, பொறியாளர் இருக்காங்க. அது ஒரு அரசியல் இருக்கிறது. கொஞ்சமா கொடுக்கணுமே என்கிற என்ன இருக்கு எனக்கு மேடையில என்ன இருக்கு, அவன் ஆத்தாக்கெல்லாம் அடுப்பங்கிற என்ன இருக்கு, அடுப்பங்கெல்லாம் என்ன இருக்கு. போய் ஆம்பளை நான் உட்கார்ந்தா தட்டு வரும், தட்டுல சோறு வரும், சோத்துல ரசம் வரும். திண்டுட்டு உணர்த்தியா சொல்லுவேன், எங்க ஆத்தா உப்புன்னு கேட்பேன். இல்ல பொண்டாட்டியா இருந்தா திட்டுவேன், தங்கச்சியா இருந்தா எங்கம்மா உப்புன்னு கேட்பேன்.
ஆனா என் தங்கச்சிக்கு என் அம்மாவுக்கும் அது இல்லை. தான் சாப்பிட்டது இல்லாம அந்த பிள்ளைகளை சாப்பிட வைக்கணும், அப்பா ஆத்தாவை சாப்பிட வைக்கணும். அந்த ஆத்தாட்ட போய் நீ என்ன வேலை ஆத்தா பாக்குறேன்னு கேட்டா, நான் சும்மா தானே இருக்கேன், நான் என்ன பண்றேன், சும்மா தான் இருக்கேன். நம்ம ஆத்தா சொல்லணும், உங்க வீட்டுக்காரு அவர் புரோட்டா மாஸ்டரா இருக்காரு, அவர் டீ மாஸ்டரா இருக்காரு, அவர் அண்ணா நகர்ல பேப்பர் கடையில வேலை பார்க்கறாரு. ஓ, வேலை பார்க்கறாரா? பையன் நல்லா வேலைக்கு போறான், நீ சும்மாவா தான் இருக்க. காலையில 4 மணிக்கு ஆடு மாடு எந்திரிக்க முன்னாடி எந்திரிச்சு ராத்திரி சாப்பிட்டு போட்ட 10 பாத்திரத்தை தேய்ச்சிட்டு ஒரு முணரு பாலை சூட வச்சு வீட்டை கூட்டி முத்தம் தெளிச்சு கோலம் போட்டுட்டு அந்த காப்பி தண்ணியை தொண்டையில ஊத்திட்டு ஆம்பளை ஆளுக்கு ஊத்தி கொடுத்துட்டு அவர் எழுப்பின பின்னாடு மொத காப்பியை வீட்டுல குடிக்க ஆம்பளை அடுத்த காப்பியை புரணி பேசுறதுக்கு டீ கடைக்கு போயிடுவார் ரெண்டாவது காப்பிக்கு. ஆனா ஆத்தா பிள்ளைகளை எழுப்பி காலையில இட்லியோ தோசையோ ஊத்தி எல்லாரும் ஊட்டிட்டு கிராமமா இருந்த ஆட்டு மாட்டை எழுப்பி அந்த கிராமத்துல போய் விவசாய வேலையை பார்த்துட்டு மதிய சாப்பாட்டுக்கு கத்திரிக்காயோ முருங்கைக்காயோ ஆடோ மாடோ கோழியோ எதையோ வாங்கியாந்து எதையாவது சமைக்கணுமே. நகரமா இருந்தா ரெண்டு வீட்டுக்கு 10 பாத்திரம் தேய்ச்சு ஒரு 200 ரூபா சம்பளம் கிடைக்கும். கிராமமா இருந்தா 100 நாள் வேலையில ஒரு 100 ரூபா கிடைக்கும். வாங்கியாந்து அந்த குடும்பத்தை பார்த்துட்டு மதியம் 2 மணிக்கு ஒரு மணி நேரம் தூங்குவா. தூங்கி முடிச்சுட்டு 5 மணிக்கு இந்த வேலையெல்லாம் பார்ப்பா. ஆம்பளை பார்க்குற எல்லா வேலையும் என் ஆத்தாலும் அம்மாலும் பாப்பா. எல்லாரும் தூங்கின படும்பு கடை அப்பா ஆடு மாடு மேய்ச்சா காட்டுக்குள்ள என் அம்மா கஞ்சி தட்டியை தூக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போவா. அப்பா வலை இழுத்தா எங்க அம்மா போய் அந்த மீனை கொண்டாந்து தெரு தெருவா விற்பா. அப்ப போய் கட்டடம் கட்டினா என் ஆத்தா கீழே நின்று தண்ணி அடிப்பா. எங்களுடைய அப்பன் போய் ஏர் உழுதா அம்மா காக்கா விரட்டுவா. அப்பன் பாத்தி கட்டினா அம்மா களை எடுப்பா. ஆம்பளை பாக்குற எல்லா வேலையும் இந்த சமூகத்துல என் ஆத்தாலும் அம்மானு பார்த்தா. ஆனா சமூகம் சொல்லிச்சு, என்ன தானா சும்மாதானே இருக்க, சும்மாதானே இருக்கேன்னு சொன்ன போது இந்த ஏளன பேச்சு, இந்த எள்ளி நகையாடுற பேச்சு உலகில் யாருக்கு கேட்கல, ஒரே ஒரு தலைவனுக்கு தான் கேட்டது. உங்கள் அன்பு மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு கேட்டது. அவர்தான் சொன்னார், என் ஆத்தா என் அம்மா என் தங்கை ஒன்றும் சும்மா இருக்கிற, ஒண்ணு சும்மா இருக்கிற, அவர்கள் பார்க்கிற வேலைக்கு மாதம் 1000 ரூபாய் சம்பளத்தை உங்கள் அன்பு மகன் தருகிறேன் என்று அள்ளி கொடுத்தார். அந்த 1000 ரூபாயில நீங்க சிறுவாடு சேர்க்க முடியாது, நகை வாங்க முடியாது, அதை வச்சு நீங்க கோட்டை கட்ட முடியாது. ஆனா அந்த 1000 ரூபாயில பொம்பளை சும்மாதானே இருக்கா, சும்மாதானே இருக்காங்க, அந்த ஏளன பேச்சை உடைத்த தலைவனுக்கு தான் பிறந்த நாள். அன்பு கொண்ட என் அம்மாக்களே, போய் உங்கள் கண்ணனிடம், உங்கள் சிவனிடம், உங்கள் முருகனிடம், உங்கள் விநாயகரிடம், உங்கள் மாரியிடம், உங்கள் வேப்பமரத்திடம், உங்கள் பாம்பிடம், உங்களுடைய கடலிடம், உங்கள் நீரிடம், உங்கள் கடவுள் எதுவாயினாலும், அல்லாவோ இயேசுவோ எதுவாக இருந்தாலும் மண்டியிட்டு தொழுகிற போது, கையெடுத்து கும்பிடுகிற போது, என் உடல், என் ஆரோக்கியம், என் குடும்பம், என் ஊர் என்று சொல்கிற போது என் தலைவரும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நன்றாக இருக்க வேண்டும் என்று வணங்குங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நீ
மழை பெஞ்சு சரியான ஸ்பீச்.
பயனாளிகள் வந்து கியூல வாங்க. எல்லாருக்கும் பொருள் இருக்கு. கடைசியில் உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்களோட பொருள் இருக்குமா, பொறுமையா வாங்க.
கொஞ்சம் வழி விட்டுருமா.
எல்லாத்துலயும் நீ தான் நம்பர் ஒன்னா நிக்கிறல்ல.
சிவராஜ், அந்த இடத்துக்கு போங்க. அந்த உள்ள வருதுல அந்த இடத்துக்கு
ஆ, வாங்க வாங்க. சரி.
வாங்கிட்டு போங்க போங்க.
ராஜீவ் ராஜீவ் மோகன் எங்க இருக்கு கார்? கார் எங்க இருக்கு? முன்னாடி இருக்கா?
உமேஷ் ப்ரோ, வைடா வச்சுங்க. சிவராஜ் சீக்கிரம் வர சொல்லுங்க. சிவராஜ் சீக்கிரம் அனுப்பிச்சுடுங்க.
டோக்கன் வாங்கிட்டு
சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, அப்படியே வெளில போங்க.
கேள்விப்பட்டீங்களா? நான் போட்டு பார்த்தோம். சார், என்ன பண்ணுறது?
அப்படியே வேகமா போங்க தம்பி, போப்பா. தம்பி, இப்படி போப்பா. தம்பி, தம்பி இப்படி போங்க. தம்பி இப்படி போப்பா.
ஸ்பீடாக சூப்பராக போகுது. ஆனால் யாரும் வராங்களா பாருப்பா, வேகமாக வர மாட்டாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கும்பல் நிறைய இருக்கும். இங்கே என்னடா
வெளியே போற வழியில யாரும் உள்ள வராதீங்கண்ணா.
பார்த்தியா, டோக்கனே வாங்காம அனுப்புறப்பா.
அந்த லேடி திருப்பதி.
இல்லை இல்லை, அது
நீ அங்க போய் அந்த
யார் டோக்கன் வாங்குறாங்க? வழி காலியாக தான் இருக்கு.
மணி இல்லை, அந்த சைடு.
அபிஷேக், அபிஷேக் இப்படி வந்துருக்கு, அவங்க மூவ் பண்ண சொல்லுங்க.
காலியாக இருக்கு, காலியாக இருக்கு. வழி வழி காலியாக தான் இருக்கு.
நிக்கிறாங்க, ஸ்டாக் ஆகுறாங்க, போக சொல்லு.
இது கூட எடுத்து விட சொல்லுங்க. கொஞ்சம் துணி எடுத்து விட்டா உள்ள போயிடும்.
அஷ்பேக், அஷ்பேக்.
ஐயோ, டேஞ்சர் பாருங்கப்பா.
சார், இந்த மைக், இந்த பேரிகேட்ல கொஞ்சம் ஓரத்துக்கு போடுங்க, இல்லைன்னா எடுத்து விட்டுருங்க. எடுங்க, எடுக்க சொல்லுங்க. ஜெயக்குமார், அதை எடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க, எடுங்க. அந்த பேரிகேட்ல தூக்கி வழி ஓரமா போடுங்க. அதில் முடிஞ்சிச்சு கூட்டம், மக்கள் போவாங்க. ஹரி சொல் போ, போடுங்க, போடுங்க. பேரிகேட், பேரிகேட்.
வலிங்க, அப்படியே வலிங்க.
பேரிகேட் நோத்தி விடுப்பா.
அவ்வளோதான். Thanks. ஏ, வாழ்த்து சொல்லவே இல்லைல்ல.
குரூப்பில் அனுப்பிச்சிட்டேனே.